Welcome to Tamil Joy. நம்ம தல அஜித்தோட விவேகம் படத்தோட டீசர் வந்து சூப்பர் ஸ்டாரோட கபாலி மற்றும் தெரி, பாகுபலி போன்ற படங்களோட சாதனைகளை முறியடிச்ச வண்ணம் உள்ளது. ஆனால் இப்போ அந்த விவேகத்தாலேயே இவரோட சாதனையை நெருங்க முடியலை. அப்படி என்ன சாதனைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ்பாபு நடிப்பில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவரப்போகிற படம் தான் ஸ்பைடர். இந்த படத்தோட டீசர் வெளிவந்து தென்னிந்திய சினிமாவிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு. இந்த சாதனையை நம்ம தல அஜித்தோட விவேகம் படம் கூட தொட முடியலை அப்படிங்கிறதான் இதில் உள்ள சோகமே. அது மட்டுமா, பாகுபலி டூ, கபாலி, தெரி, பைரவா போன்ற படங்களுடைய டீசர் கூட இந்த சாதனையை முறியடிக்க முடியலை. அப்படி என்ன சாதனைன்னு கேட்குறீங்களா? ஸ்பைடர் படத்தோட டீசர் வெளிவந்த ஒரு நாளில் மட்டுமே ஆறு புள்ளி மூணு மில்லியன் வியூஸை யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கில் பெற்றுள்ளது. இந்த சாதனையை நம்ம தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவோட ரசிகர்கள் மிக சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ்பாபு இளைய தளபதி விஜயோட ரசிகர் என்பதால நம்ம இளைய தளபதி ரசிகர்களும் இதை மிக சந்தோஷமா கொண்டாடி வருகின்றனர். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.